ஐயா இளையராஜா அவர்களே, அதாவது உங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குங்க. ஸோ அந்த காலத்துலேருந்து நீங்கள் சாங்கை வந்து நல்லா மேக் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்போது இருக்கிற ஜென்ரேஷன் கூட உங்கள் சாங்கை எடுத்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற நிலமையில உங்களுடைய நேமை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க. லைக் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ரிலீஸ் ஆகும்போது ஒரு சாங்க்கு காப்பிரைட் கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நஷ்டஈடாக கேட்டீங்க. இப்போ குட் பேட் அக்லியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்ரோ சாங்கை யூஸ் பண்ணி படத்தை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க தலை ஃபேன்ஸு. அப்படி இருக்கும்போது ஒரு மூணு மணி நேரம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு சந்தோஷத்தை பார்க்காம அந்த படத்தில் என்னுடைய சாங் மூணு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்ட ஈடும். ஸோ அவங்க வந்து பகிரங்கமாக உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுன்றீங்களே, வயசான காலத்தில் நீங்கள் என்னத்தை பண்ண போகிறீங்க அப்படின்றது ஒன்றுமே புரியல. இருக்கக்கூடியது எத்தனை நாள் அப்படின்றது நம்ம கையில் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு எல்லாரையும் டாமினேட் பண்ணிட்டு இது என்னுடைய சாங்கு, எனது உனது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் இன்னும் சந்தோஷப்படணும். உங்கள் சாங்கை எடுத்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டால் சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இல்லைனா வந்து நீங்கள் எதுவுமே பண்ணாமல் தான் நல்லாயிருக்கும்.